Karthi, இந்த புடவை கார்த்தி டிசைன் பண்ணது தானே?
ஆமா, என்னோட கார்த்தி எனக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணது.
பாவம் பத்ராணி, உன்னை பார்த்தா சில சமயம் எனக்கு பரிதாபமா இருக்கு. கார்த்தி மனசுல இடம் பிடிக்கலான்னு நீயும் என்னென்னமோ செஞ்சு பாக்குற. ஆனா கார்த்தி தான் உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். என்ன செய்ய போற பத்ரா? இந்த மாதிரி புடவை கட்டி பூ வச்சு அவனை உன் பக்கம் இழுக்கறதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு?
இன்னைக்கு வேணும்னா நாங்க பிரிஞ்சிருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரத்துல நாங்க சேரதான் போறோம். எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச நீங்க தான் மறுபடியும் எங்களை சேர்த்து வைக்க போறீங்க. உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சதுனால்தான் கார்த்தி என் மேல கோவமா இருக்காரு. ஏன்னா தன்னோட அக்கா தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு அவர் நம்புறாரு. ஆனா நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. அந்த தப்புக்கு தண்டனை கிடைக்கதான் போகுது. நீங்க தேடி தேடி போய் நான் யார்கிட்டெல்லாம் உங்க கேஸ பத்தி விசாரிக்கிறேனோ அவங்களையெல்லாம் போய் பார்த்து கெஞ்சி மிரட்டி உங்களுக்கு சாதகமா திருப்பலான்னு பாக்குறீங்க. இதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. உங்களோட தப்புக்கான தண்டனை கிடைச்சே ஆகணுங்கிறது விதி. உங்க விதிய உங்களுக்காக நான் எழுதியிருக்கேன். அன்னைக்கு நீங்க பண்ண தப்புக்காக தண்டனை கிடைக்கதான் போகுது. அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
அந்த நாள் வரப்போறதே இல்ல. நீ ஒரு ஆர்வ கோளாறுல இந்த கேஸ தொட்டுட்ட. அது உன்னை சுத்தி சுத்தி அடிக்கத்தான் போகுது. அத நான் பார்க்கத்தான் போறேன். என் அனுபவத்துக்கு முன்னாடி நீ சின்ன தூசு.
உன்னை ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். என்னோட ஒரு கையெழுத்துனால எத்தனை பேர் தலையெழுத்த மாத்திருக்கேன் தெரியுமா? இப்ப கூட உன் தலையெழுத்த நான் தான் எழுதிட்டு இருக்கேன். என் தம்பி கார்த்திகிட்ட பத்ரா இனி இந்த வீட்ல இருக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அடுத்த நிமிஷம் உன்னை கழுத்த புடிச்சு வெளியில தள்ளிடுவான்.
கார்த்தி உங்க மேல வச்சிருக்கிற கண்மூடித்தனமான அன்ப நீங்க உங்க சுயநலத்துக்காக பணைய வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க எது சொன்னாலும் தலையாட்டுற கார்த்தியா அவர் எப்பவும் இருந்துருவார்னு நினைச்சுக்காதீங்க. காலம் மாறும். கோபுரத்தோட உச்சியில ஒட்டிட்டு இருக்கிற குப்பையெல்லாம் கீழே விழும்.
பத்ரா, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கன்னு தெரியுமா? இது என் வீடு. என் வீட்ல இருந்துகிட்டு என்ன பத்தியே பேசிட்டு இருக்கங்கறத மறந்துடாத. எங்கேயோ ஒரு ஸ்டேஷன்ல போலீஸா வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒன்ன எங்கள மாதிரியான பெரிய குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்தது என்னோட பெருந்தன்மை. எப்பவும் நான் உனக்கு காட்டுற இறக்கத்தினாலதான் நீ இந்த வீட்ல வாழ்ந்துட்டு இருக்க. அதை எப்பவும் நீ ஞாபகத்துல வச்சுக்கோ.
நீங்களும் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்குள்ள முறையா ஊர் பாக்க கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன். என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புற உரிமை உங்களுக்கும் கிடையாது, உங்க குடும்பத்துக்கும் கிடையாது. ஏன் சொல்ல போனா கார்த்திக்கு கூட கிடையாது.
அதையும் பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க? நீங்க இறக்கப்பட்டதுனால்தான் நான் இந்த வீட்ல இருக்கேன்னா? இந்த வீட்ல வாழ்ந்தே ஆகணும்னு நான் முடிவெடுத்ததுனாலதான் நான் இங்க இருக்கேன். நீங்க தான் குற்றத்தை பண்ணீங்கன்னு கார்த்திக்கு ஒரு நாள் தெரிய வரும். அன்னைக்கு உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் உடைஞ்சு தூள் தூளா ஆயிடும். அந்த நேரத்துல கார்த்தி ஆறுதல் தேடி என்கிட்ட தான் வருவாரு. அப்போ கார்த்திய சமாதானம் பண்ண என்னால மட்டும்தான் முடியும். அதுக்காகவே நான் இங்கேயே இருப்பேன், உங்க முன்னாடியே இருப்பேன். உங்களால என்ன வெளியில அனுப்பவே முடியாது.
உன் ஸ்டேஷன்ல இருக்கிற விசாரணை கைதிகள் கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட சவால் விடாத.
மறந்துட்டீங்களா நீங்க என்னோட விசாரணை கைதிங்கிறது?
அக்கா, வெளியே போகணும்னு சொன்னீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். அக்கா அக்கா ஒரு நிமிஷம். ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ உன் ரூமுக்கு போ கார்த்தி. பத்ரா உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா.
அக்கா ஒரு நிமிஷம். அக்கா, பத்ரா ஏதாவது சொன்னாளா?
விடு கார்த்தி, என்னால உங்க ரெண்டு பேருக்கும் திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
அக்கா, நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கக்கா ப்ளீஸ். அக்கா, என்கிட்ட எதை சொல்றதுக்கும் நீங்க மறைச்சதே இல்லையேக்கா. அட என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கக்கா.
இல்ல கார்த்தி, நான் என் மனசை சமாதானப்படுத்திக்கிட்டேன். இது தானா சரியாயிடும்.
அப்படின்னா பத்ரா உங்களை ஏதோ சொல்லியிருக்கா, அது எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க மறைக்கிறீங்க. அக்கா, நான் உங்களோட தம்பின்னு நினைக்காம பத்ராவோட ஹஸ்பண்ட்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, அதனாலதான் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல.
ஆமா கார்த்தி, என்னை விட இனி அவதான் உனக்கு முக்கியமா இருக்கணும்.
அக்கா, அது பத்ரா உங்களுக்கு தர இம்பார்ட்டன்ஸ்ல இருக்க.
சரி, இப்ப அதெல்லாம் விடுங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கக்கா.
நான் உன்னை தேடி ஒரு ரூமுக்கு வந்தேன். அங்க பத்ரா தான் இருந்தா. நீ அவளுக்காக வாங்கி வச்சிருந்த புடவைய கட்டியிருந்தா. கார்த்தி, அத பார்த்ததும் எனக்கு எவ்ளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீ அந்த புடவை எடுக்க கடைக்கடையா ஏறுனது, அவளுக்கு இந்த புடவை எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணது, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. எவ்ளோ ஆசாசியா நீ அந்த புடவைய டிசைன் பண்ணிருக்க கார்த்தி. அந்த சந்தோஷத்தை அவகிட்ட சொன்ன. அது தப்பா கார்த்தி?
அக்கா, அவ ஏதாவது சொன்னாளாக்கா?
அவளுக்கு ஏன் கார்த்தி என்ன பிடிக்கவே மாட்டேங்குது? நான் சாதாரணமா ஏதாவது கேட்டா கூட நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, தண்டனைய நிச்சயம் அனுபவிப்பீங்கன்னு சொல்றா. நீங்க என்னோட விசாரணை கைதிங்கிறத மறந்துடாதீங்கன்னு அடிக்கடி சொல்றா கார்த்தி. சில சமயங்கள்ல நான் என்னோட வீட்ல தான் இருக்கேனா, இல்ல இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல பத்ராவோட விசாரணை அறையில இருக்கேனான்னு சந்தேகம் வருது. இந்த கேஸ் முடிஞ்சதும் நான் நிரபராதின்னு ப்ரூவ் ஆயிடும். ஆனா அது வரைக்கும் என்ன கிரிமினல் மாதிரி சொந்த வீட்டுக்குள்ளேயே ட்ரீட் பண்றத என்னால தாங்கிக்கவே முடியல கார்த்தி. இதையெல்லாம் மீறி நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ, நீ மட்டும்தான் கார்த்தி. ஆனா என்ன பார்க்கும்போதெல்லாம் பத்ராவுக்கு கோவமும் எரிச்சலும் வருது. நான் இந்த வீட்ல இருக்கிறது தான் பத்ராவுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதனால ஃபாரினுக்கு போய் ஸ்வேதாவோடையும் தங்க முடியாது. எனக்கு நம்ம குடும்பத்தை விட்டா உரிமையா போய் தங்குற மாதிரி யாரையுமே தெரியாது. நான் எங்க போவேன் கார்த்தி?
அக்கா, நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இந்த வீட்டை விட்டு போகணும்னு இனி மனசால கூட நினைக்க கூடாது. அவ உங்க வழிக்கே வராத மாதிரி இனிமே பத்திரம் நான் பாத்துக்கிறேன்.
கார்த்தி, அவ கூட சண்டை போடாது. அதுக்கும் காரணம் நான் தானே நினைச்சுக்க போறா.
அத நான் பாத்துக்கிறேன்க்கா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. யாரு உங்களை எதிர்த்தாலும் நான் உங்களுக்கு துணையா இருப்பேன்க்கா.
தேங்க்ஸ்டா. சரி, நீ போ. பத்ரா ரொம்ப நேரமா உனக்காக காத்துட்டு இருக்கா.
பத்ரா, ஏய்,
கார்த்தி, இந்த புடவை நல்லா இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சில விஷயங்களை ஞாபகப்படுத்தாம இருக்கிறதே நல்லது.
நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்காக வாங்கி வச்சிருந்த புடவைய நீங்க தான் எனக்கு தரல. அதுக்காக அது என்னோடது இல்லைன்னு ஆயிடுமா? அதான் நானே புடவை எடுத்து கட்டிக்கிட்டேன். நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்க.
ரெண்டே வார்த்தை தானா? எப்படி இருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களா?
போதும் பத்ரா, எதுக்காக இப்படி பேசி எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிற? முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நான் வேற, என் குடும்பம் வேற இல்ல. அவங்கள கஷ்டப்படுத்திட்டு உன் கூட நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காத.
என்ன பேசுறீங்க கார்த்தி? உங்க அம்மா தான் இந்த புடவையை கொடுத்து என்னை கட்டிக்க சொன்னாங்க. ஆனா நீங்க நான் உங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்றீங்க.
ஓ, அப்ப இந்த குடும்பத்துல என் அக்கா இல்ல, அப்படிதானே பத்ரா?
கார்த்தி, நீங்க எதையோ மனசுல வச்சுட்டு பேசுறீங்க.
எங்க அக்கா இங்க என்ன பார்க்க வந்தாங்களா?
ம்
அவங்க கிட்ட நீ கீழ்த்தரமா நடந்திருக்க. என்ன பாக்குற? உமா அக்கா அப்படி என்ன பாவம் பண்ணாங்க உனக்கு?
கார்த்தி, நடந்தது என்னன்னு தெரியாம நீங்க என்ன காயப்படுத்துறீங்க?
நடந்ததெல்லாம் இந்த ஊருக்கே தெரியுமே. நம்ம கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க எல்லாம் இப்போ வரைக்கும் போன் பண்ணி வாழ்த்து சொல்றாங்க. அதுல ஒருத்தன் இன்னைக்கு ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன சொன்னா தெரியுமா? உன் கல்யாணத்து அன்னைக்கு உன் ஒய்ஃப் உங்க அக்காவை அரெஸ்ட் பண்ணிட்டாலாமேன்னு கேக்குறான். எப்படா அவ கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றேன்னு அவன் கேக்குறான். அப்படி கேட்டப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? என் நிலைமை நீ யோசிச்சு பாத்திருக்கியா? எனக்கே இப்படி இருந்தா அக்காவுக்கு எந்த மாதிரி வேதனை இருக்கும். ஆனா அத கூட வெளிக்காட்டிக்காம உன் கூட சாதாரணமா பேச வந்திருக்காங்க. ஆனா நீ அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க.
உங்க அக்கா என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியாது கார்த்தி. சொன்னாலும் அதை கேக்குற நிலைமையில நீங்க இல்ல. நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற அன்ப எனக்கு எதிரா திருப்பி விட பாக்குறாங்க கார்த்தி. அது ஏன் உங்களுக்கு புரியல?
போது நிறுத்து பத்ரா. அவங்க என்ன மட்டும் இல்ல, உன்னையும் இந்த வீட்டு பொண்ணாதான் பாக்குறாங்க. அந்த மனசுல உனக்கு வரவும் வராது, புரியவும் புரியாத. நம்ம கல்யாணத்துக்கு நம்மளை விட அவங்க தான் சந்தோஷப்பட்டாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம கல்யாணத்தன்னைக்கு காலையில அவங்க ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கல்ல, நம்ம ஹனிமூன் போறதுக்கான அத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஃபிளைட் டிக்கெட்ஸும் அதுல இருந்துச்சு. உன்னோட லீவுக்காக உன் சுப்பீரியர் ஆபீசர் கிட்ட எல்லாம் பேசி வச்சிருந்தாங்க. நம்ம சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்கணும்னு பார்த்து பார்த்து என் அக்கா ஏற்பாடு பண்ணாங்க. அவங்கள போய் அவமானப்படுத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
கார்த்தி, அவங்க எனக்காக என்னோட சுப்பீரியர் கிட்ட லீவு கேட்டதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா அது நம்ம சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்காக இல்ல. கீதாவோட கொலைகேச நான் தூசு தட்டுறேன்னு தெரிஞ்சதும் என்ன அதுல இருந்து விலக்கி வைக்கிறதுக்காக அவங்க போட்ட பிளான் தான் அந்த ஹனிமூன் ட்ரிப்.
ஏய், இதுதான் இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே. உன் போலீஸ் புத்திய நீ குடும்பத்துக்குள்ள கொண்டு வர. அதனாலதான் இந்த சாதாரணமான விஷயம் எல்லாம் உனக்கு பெரிய தப்பு மாதிரி தெரியுது. எல்லாரையும் வேதனைப்படுத்திட்ட நாம மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நீ நினைச்சிடாத, அது நடக்காத. இத பாரு, இன்னொரு தடவை உன்னால என் அக்கா வருத்தப்படக்கூடாத. அப்படி நடந்துச்சு நான் பொறுத்துக்க மாட்டேன்.
கார்த்தி, எனக்கும் கஷ்டம் வேதனை என்னன்னு தெரியும். அதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அது நீயே உருவாக்குனது, அதுக்கு நீ மட்டும்தான் காரணம். உன்னோட அதிகார திமிருதான் காரணம். அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ.
கார்த்தி, கார்த்தி, கார்த்தி நில்லுங்க. கார்த்தி.
எல்லாரையும் வேதனைப்படுத்திட்ட நாம மட்டும் சந்தோஷமா இருக்கலாம் நீ நினைச்சிடாத. இன்னொரு தடவை உன்னால என் அக்கா வருத்தப்படக்கூடாது. அப்படி நடந்துச்சு நான் பொறுத்துக்க மாட்டேன்.
பத்ரா, உன்னை வீடு முழுக்க தேடுன, நீ இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ? ஆமா, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? உடம்பு உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல அத்தை.
இல்லையே, ரொம்ப அழுத மாதிரி தெரியுது. நீ புடவை கட்டினதுக்கு கார்த்தி ஏதாவது சொன்னானா? பத்ரா, அழாதம்மா, என்னாச்சு? அட என்னாச்சுன்னு சொல்லுமா.
நான் எவ்வளவு ஆசையா இந்த புடவைய கட்டிட்டு அவருக்காக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா அத்தை? முதல்ல உமா அக்கா வந்தாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கார்த்தி வந்தாரு. வந்ததுல இருந்து ஒரே சண்டை. நான் எது பேசினாலும் கல்யாணத்துல நடந்ததையே மனசுல வச்சுட்டு பேசுறாரு.
இத பாரு பத்ரா,
அவரோட இடத்துல யாரா இருந்தாலும் இப்படிதான் நடந்துப்பாங்க. அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது எத்தனை நாளைக்கு அத்த? பயமா இருக்கு அத்த. எனக்கும் கார்த்திக்கும் நடுவுல உள்ள பிரச்சனை சரியாகாதுன்னு தோணுது அத்த.